ஹலோ ஃபேஸ், 60 வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் 20 வயது பெண்ணை காதலிக்கிறாரு, திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவருக்குள்ள பிறகு நடந்த அதிர்ச்சியான உண்மைகள் தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். இது himachal pradesh மண்டியில் நடந்ததா இந்த சம்பவம். இது ஒரு உண்மை சம்பவம். அதாவது மண்டியில vikram singh என்பவர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவருக்கு வயது 60. அவரு ஒரு அரசாங்க அதிகாரி. முக்கியம் பார்த்தீங்கன்னா அரசாங்க மூத்த அதிகாரின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து ரிட்டையர்ட் ஆக போற நிலைமையில இருக்காரு. அவருடைய சம்பளமும் பல லட்சங்கள் இருக்கும். அவருடைய சொந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம் மும்பை சேர்ந்தவர். அவருடைய வேலை himachal pradesh மண்டியில வந்து செஞ்சுட்டு இருக்காரு. பல வருஷத்துக்கு முன்னாடியே குடிபெயர்ந்துட்டாரு இங்க. அவருடைய குடும்பம் முழுவதும் உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. அவருடைய மனைவி 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. இப்ப அவரது ஒரே மகன், அவரோட ஒரே மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டாரு. மும்பையில அவருக்கு சொந்த வீடு இருக்கு. அவருடைய மகன் அங்க தங்கியிருக்காரு. இப்ப அவருக்கு ரிட்டையர்மெண்ட், அதாவது அவரை வேலையை விட்டு நீக்கிறாங்க. அவருக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பணம் வருது. அந்த பணத்தை இப்ப மகனுக்கு பாதி கொடுத்துட்டு அவர் பாதி வச்சிருக்காரு. இப்ப அவரு வீட்டுல தனியா இருக்காரு. காலைல எந்திரிக்கிறது, அங்க வாக்கிங் போறது, நியூஸ் பேப்பர் டிவி பாக்குறது, உணவு எடுத்துக்கிறது அப்படின்னு அவருடைய வாழ்க்கை இப்படியே ஓடிட்டு இருக்கு. அவருடைய வீட்டுக்கு ஒரு பெண்ணை அங்க வீட்டு வேலைக்காக வச்சிருக்காரு. 3 வேளையும் சமைச்சு வச்சிருவாங்க. இப்ப இப்படியே போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு நாள் அவரது மகன், இப்ப அப்பா தனியா இருக்காரு, நம்ம கூட அழைச்சிட்டு வந்துரும் அப்படின்ட்டு அவருடைய மகன் மண்டிக்கு வர்றாரு. அப்பா நீங்க இங்க தனியா வந்து வசிக்க வேண்டாம், நம்ம வந்து உத்தரப்பிரதேசம் நம்ம மும்பையிலே போயிட்டு வசிக்கலாம், உங்களால தனியா இருக்க முடியாது, நான் உங்களை பாத்துக்கிறோம், நீ வாப்பா அப்படின்னு அவருடைய அப்பாட்ட அவருடைய மகன் எடுத்து சொல்றாரு. ஆனா விக்ரம் சிங்கோ கேட்கவே இல்லை. இல்ல இல்ல, இங்குள்ள வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, வீடு எல்லாமே எனக்குள்ள நண்பர்கள் எல்லாமே இங்கதான் இருக்காங்க, இங்கதான் எனக்கு செட் ஆகும், எனக்கு மும்பை சரியாவாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதனால அவருடைய மகனும் சரி உடம்பு பாத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்துடுறாங்க. இப்ப இப்படியே போயிட்டு இருக்கு. காலை எந்திரிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸும் கூட வாக்கிங் போறது, வீட்டுக்கு வர்றது, பேப்பர் படிக்கிறது, டிவி பாக்குறது, சாப்பிடுறது அப்படின்னு அவருடைய வாழ்க்கை ரொட்டீன் ஆயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. ஆனாலும் இது எல்லாமே அவருக்கு ஒரே தலைவலியா இருக்கு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸும் கூட அதிக நேரம் அவருக்கு கழிக்க முடியாது. ஏன்னா காலைல போனா ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ மட்டும்தான் வந்து ஃப்ரெண்ட்ஸும் கூட பேச முடியும். அதனால அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து ஒரே மாதிரி வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்போ ஒரு போன் வாங்குறாரு. இப்போ போன் வாங்கி நம்ம யூடியூப் பார்த்து ஏதாவது யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்து காலத்தை கழிக்கலாம் அப்படின்னு, டயத்தை போக்கலாம் அப்படின்னு வாங்குறாரு. தினந்தோறும் வீடியோ பார்த்துட்டு இருக்காரு, இன்ஸ்டாகிராம் எல்லாமே வந்து பாக்குறாரு, என்ஜாய் பண்றாரு. அதே நேரங்களில் திடீர்னு ஒரு நாள் ஒரு போன் கால் வருது. அதுல பேசுறது ஒரு sonia என்ற ஒரு பெண், ஒரு 20 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து போன் பண்றாங்க. இப்ப அந்த போன் எடுத்து அவர் பேசுறாரு. அப்ப அவங்க சாரி சாரி ராங் நம்பர்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ யாரு என்ன அப்படின்னு விசாரிக்கிறாரு. அப்பதான் அந்த பெண்ணு சொல்றாங்க, நான் கனடாவில் வசிக்கிறேன், என்னுடைய ஒரே மாமா வீட்டுல, என் மாமா வீட்டுல தான் நான் வசிக்கிறேன், எங்க மாமாவுக்கு வேற யாருமே கிடையாது, என்னதான் வந்து எங்க மாமா பாத்துக்கிறாரு, சொந்த ஊர் உத்தரப்பிரதேசம் மும்பை தான், மும்பையில எங்க வீடு இருக்குது, என் சின்ன வயசுல என்னுடைய அப்பா அம்மா என்னை விட்டுட்டு இறந்துட்டாங்க, அதுக்கு பிறகு என்னுடைய மாமா என்னை வந்து அழைச்சிட்டு வந்துட்டாரு, நான் கனடாவில் தான் வசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப தினந்தோறும் அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த பெண்ணோட பேரு sonia. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு அவங்க எல்லாமே பகிர்ந்துக்கிறாங்க. இப்போ அவங்கள அறியாம அவங்க வந்து நிறைய பேசிக்கிறாங்க. இப்போ ஒரு கட்டத்துல காலையில வாக்கிங் போற இடத்துல இருந்து, குளிக்க போறதுல இருந்து, சமைக்கிற இடத்துல இருந்து எல்லா இடத்துலயுமே இவர் போன் கையுமா இருக்கிறாரு. அந்த பெண்ணிடம் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நண்பர்கள் கூட கவனிக்காம அவருடைய தனிமையை போக்குன மாதிரி அவர் உணர்றாரு. அவர் அறியாம காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ ஒரு நாள் திடீர்னு sonia ஃபோன் பண்ணி நான் இன்னும் 2 நாள்ல இந்தியாவுக்கு வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நானும் அதுக்காக காத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப சோனியாவும் இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவில் வந்து ஏர்போர்ட்ல இருந்து கால் பண்றாரு. உடனே அவர் சொல்றாரு, நான் சொந்த ஊருக்கு போயிட்டு நான் உங்களை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போலயே 2 நாள் கழிச்சு sonia ஃபோன் பண்றாங்க. இப்ப ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கேன், வாங்க வந்து அழைச்சிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அதே போல விக்ரம் சிங்கும் அந்த ரயில்வே ஸ்டேஷன் போறாரு. ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அவரை பாக்குறாரு. பார்த்த முதல் நாளே திகைச்சு போறாரு. ஏன்னா சோனியாவுக்கு 20 வயது தான், ரொம்பவே அழகா இருக்காங்க, பார்க்கறதுக்கு செம மாடர்னா இருக்காங்க. அப்பதான் அவங்க சொல்றாங்க, நான் கனடாவில் மாடலிங் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எங்க மாமா கூட தான் வந்து வாழ்ந்துருக்கேன், எங்க மாமாவுக்கு வேற யாருமே இல்லை, நான் மட்டும் தான் அப்படின்னு அவன் சொல்றான். பார்த்த மாத்திரத்திலே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. டீ காஃபி குடிக்கலாம் அப்படின்ட்டு காஃபி குடிக்கிறதுக்கு ஒரு ஹோட்டல் போறாங்க. காஃபி சாப்பிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. இப்ப vikram singh வீட்டுக்கு சோனியாவை அழைச்சிட்டு வராரு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும் போதே அவருடைய மனசுல இருந்து sonia, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அது வந்து தப்போ சரியோ நான் அதை என் இதயத்திலேருந்து பேசுறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. தப்பு நினைச்சா நண்பர்களா இருப்போம், சரின்னு நினைச்சா என்னை ஏத்துக்க அப்படின்னு அவர் சொல்றாரு. எது வந்தாலும் பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க அப்படின்னு sonia சொல்றாங்க. அப்பதான் விக்ரம் சிங்கோ நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு அவளும் கொஞ்சம் சிரிக்கிறா. நானும் தான் உங்களை நேசிக்கிறேன், உங்க கூடயே நான் வாழணும்னு நான் விரும்புறேன் அப்படின்னு அவளும் சொல்றா. இதை கேட்டு அவள் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு. ஆனா அவர் சொல்றா, நம்ம ரெண்டு பேத்துக்கும் இடையில வயது வித்தியாசம் பெருசா இருக்கு, இந்த உலகம் ஏத்துக்காது அப்படின்னு sonia சொல்றாங்க. இதுக்கு விக்ரம் சிங்கோ அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், என்னை ஏத்துக்கொண்டா போதும், நான் அந்த உலகத்தையே எதிர்த்து எதனாலும் உனக்காக பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு அவன் மகிழ்ச்சி அடைகிறா. ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. மேலும் 2 நாள் அவங்க அந்த நகரம் முழுவதும் சுத்துறாங்க. சுத்திட்டு இப்ப நான் கனடா போயிட்டு வரேன், மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கனடாவும் புறப்படுறா. இவருக்கு ரொம்ப சந்தோஷமாவது. திரும்ப அங்க போயிட்டு 4 நாள் அவ போன் பேசுறா. இப்ப 4வது நாள் திடீர்னு போன் கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் எந்த ஒரு தொடர்புமே காணோம். sonia போன் எடுக்கல, போன் பண்ணல, மெசேஜ் அனுப்பல. இவருக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப போன் அடிச்சு பார்த்துட்டு அவர் சோர்ந்து போய் உட்காந்துருக்காரு. 4 நாள் கழிச்சு திடீர்னு போன் வருது. அப்பதான் sonia பேசுறா. sonia ஓன்னு அழுகுறா. ஏன் அழுகுற sonia, என்னாச்சு அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்பதான் அவர் சொல்றா, என்னுடைய மாமா இறந்துட்டாரு அப்படின்னு அவ அழுகுறா. அதனாலதான் என்னால போன் வந்து எடுக்க முடியல. 4 நாள் மருத்துவமனையில இருந்தாரு, 4வது நாள் அவர் இறந்துட்டாரு. எனக்காக என் குடும்பத்துல வேற யாருமே இல்ல, என் மாமா மட்டும் தான் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டு அவரும் வருத்தப்படுறாரு. மேலும் அவர் சொல்றா, எங்க மாமாவுக்கு இங்க 15 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருக்கு, அந்த சொத்தை எனக்கு மாத்தல அப்படின்னா அது கவர்மெண்டே எடுத்துக்கும், ஆனா அதுக்கு முன்னாடி சில ஆவணங்கள் திரட்ட வேண்டியிருக்கு, அதுக்காக நான் இந்தியா வரேன் அப்படின்னு சொல்றா. சரி நீ வா அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப இந்தியாவுக்கு ஒரு நாள் வரா. ஏர்போர்ட்ல vikram singh 1 மணி நேரத்துக்கு மேல காத்திருக்காரு. இப்ப பிளைட் இறங்கி 1 மணி நேரம் ஆகுது, ஏன் இவ்வளவு நேரம் வரல அப்படின்னு அவரும் காத்திருக்காரு. இந்த நேரத்துல தான் சோனியாவோட போன் எடுக்கல. என்ன காரணம்னு அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா ரொம்ப நேரம் அவர் போனுக்காக காத்திருக்காரு. இந்த நேரத்துல 1 மணி நேரம் கழிச்சு கால் வருது. இப்பதான் sonia போன் பண்ணி அழுகுறா. நான் ஏர்போர்ட்ல தான் இருக்கிறேன், சுங்க அதிகாரிகளை என்ன பிடிச்சிட்டாங்க, நான் என்னுடைய மாமாவோட நகையும் என்னோட சித்தியோட நகையும் நான் அங்கிருந்து இந்தியாவுக்கு எட்டு வந்தேன், அப்போ போலீசார் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றா. நான் அளவுக்கு அதிகமா நகை எட்டு வந்ததா அவங்க சொல்றாங்க, இதுக்காக பெரிய தொகையை ஃபைன் கட்ட சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி ஏதோ இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், அந்த அதிகாரிட்ட போன கூட அப்படின்னு vikram singh சொல்றாரு. இப்போ ஒரு அதிகாரியும் வாங்கி பேசுறாரு. அப்ப vikram singh அவரும் வந்து அதிகாரிட்ட பேசுறாரு. இப்ப அதிகாரிட்ட என்ன வரும் அப்படின்னு vikram singh கேட்கிறாரு. அப்பதான் அந்த அதிகாரி சொல்றாரு, இவங்க அளவுக்கு அதிகமா நகை கொண்டு வந்திருக்காங்க, சாதாரணமா விட முடியாது, 55 லட்ச ரூபா ஃபைன் கட்டினா தான் விடுவோம் அப்படின்னு அந்த அதிகாரி சொல்றாரு. இதை கேட்டு vikram singh அப்படியா, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு ஃபைன் வந்து சேரும், உடனடியாக அந்த பெண்ணை விடுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி அப்படின்னு அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே அவங்க சொன்ன அக்கௌண்ட்டுக்கு 55 லட்ச ரூபா மாற்றி விடுறாரு. ஆனாலும் இந்த நேரத்தில் திரும்பவும் sonia ஃபோன் பண்றா. இப்போ நீங்கள் அனுப்புன பணம் எப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்தது, இவ்வளோ பணம் ஏது அப்படின்னு சுங்கத்துறை அதிகாரிங்கெல்லாம் என்னை கேள்வி கேட்டு தொலைக்கிறாங்க, திரும்பவும் என்கிட்ட விசாரணை பண்ணுறாங்க அப்படின்னு அவர் சொல்றா. இப்போ திரும்பவும் vikram singh அந்த அதிகாரிட்ட போன கூட சொல்றாரு. இப்போ அந்த அதிகாரி பேசுறாரு, இவ்வளோ பணம் உங்களுக்கு எப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்தது, இதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்கு, இதெல்லாம் விசாரணை முடியணும்னா இன்னும் 3 மாசம் ஆகும், அது வரலையும் இவங்க ஜெயில தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ 1,05,00,000 ரூபா உடனே கட்டினா உடனே இவங்களை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு அந்த அதிகாரி சொல்றாங்க. அதை கேட்டு இவரு சரி உடனடியாக நான் ஏற்பாடு பண்றேன், நீங்க எதுவும் பண்ணாதீங்க, இன்னும் அரை மணி நேரத்துல இதை அனைத்தையும் செஞ்சு முடிக்கிறேன், உடனடியாக விடுவீங்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல அந்த அக்கௌண்ட்டுக்கு 1,05,00,000 ரூபா திரும்பவும் மாத்தி விடுறாரு. இப்ப sonia விடுதலை பண்றாங்க. sonia வெளில வந்து vikram சிங்கை பார்த்துட்டு ஓன்னு கட்டி பிடிச்சி அழுகுறா. சரி எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கலாம், எல்லாமே பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் தான், எதுக்குமே கவலைப்படாம அப்படின்னு சொல்லிட்டு இப்ப vikram singh அவருடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாரு. ஆனா ஆச்சிட்டு வந்த பிறகு அந்த பெண்ணு vikram singh வீட்லயே 4 நாள் தங்குறாரு. அவங்க உள்ள மக்கள் எல்லாமே ஒரு மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த வயசானவர் கூட இந்த 20 வயசு பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறோன்னே இவங்களோட வாயை அடைக்கணும்னா ஒரே ஒரு விஷயம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதா, கல்யாணம் பண்ணிக்கிட்டா யாரும் எதுவும் பேச முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப 2 பேருமே திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனா இந்த திருமணம் சாதாரணமா தெரிஞ்சுக்கலாம், நம்ம மகனுக்கு தெரியக்கூடாது, மகனுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு உடனடியாக நம்ம திருமணம் செஞ்சுப்போம், அதுவும் கோயிலில் செஞ்சுப்போம் அப்படின்னு கோயிலில் அழைச்சிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்ப கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாரு. இந்த நேரத்தில் தான் அவர் திரும்பவும் நான் வந்து சில ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு திரும்ப நான் கனடாவுக்கு நான் உடனே புறப்படணும் அப்படின்னு அந்த பொண்ணு உடனடியாக கனடாவுக்கு புறப்படுது. போன பிறகு 2-3 நாள் நல்லா போயிட்டு இருக்கு. மூணாவது நாள் sonia ஃபோன் பண்றா. sonia ஃபோன் பண்ணி அழுகுறா. அதாவது எங்க மாமாவிட்ட மொத்தம் 15 கோடி ரூபாய் உள்ள சொத்து இருந்திருக்கு. இப்போ அந்த சொத்தை எல்லாமே என் பேர்ல மாத்தணும் அப்படின்னா 7 லட்ச ரூபா பத்திரம் கவர்மெண்ட்டுக்கு வந்து பணம் கட்டினாதான் உடனடியா அந்த சொத்தெல்லாம் என் பேர்ல மாறும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னு அழுகுறாரு. இப்ப vikram singh சரி கவலைப்படாம நான் ரெடி பண்றேன், அழுவாத அப்படின்னு சொல்றாரு. vikram singh கையில எந்த பணமும் இல்ல, எல்லா பணமும் காலி ஆயிடுச்சு. இப்போ உடனடியாக அவர் என்ன பண்றாருன்னா அவருடைய வீட்டை விற்க ஆரம்பிக்கிறாரு. வீட்டை விற்கிறாரு. மொத்தம் 65 லட்சம் தான் தேருது. இப்ப மீதம் 10 லட்சம் ரூபாய்க்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அவருடைய மகனுக்கு ஃபோன் பண்றாரு. மகனுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு உடல்நல சரியில்லை, உடனடியாக 10 லட்ச ரூபா கொடு அப்படின்னு சொல்றாரு. மகனும் ஷாக்காயி, ஏப்பா இவ்வளவு பெரிய தொகை, இது சாதாரண தொகை கிடையாது, உடல்நல சரியில்லாததுக்கு இவ்வளவு தொகை ஆகுமா அப்படின்னு ஆச்சரியப்படுறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொன்ன மாதிரி உடனே பணம் எனக்கு 10 லட்ச ரூபா எனக்கு வேணும், இருந்தாலும் நீ சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அவருடைய மகனும் 10 லட்ச ரூபா அனுப்புறாரு. 75 லட்சம் அனுப்பி விடுறாரு. அனுப்பின ஒரு மணி நேரம் கழிச்சு அவர் நன்றி சொல்லி அழுகுறா. இப்போ vikram சிங்கோ கவலைப்படாம அனைத்து சொத்தையும் வந்து வித்துட்டு இந்தியா வந்து சந்தோஷம் வாழலாம், நீ வா அப்படின்னு அவர் சொல்றாரு. அவளும் சரின்ட்டு ஃபோனை வைக்கிறா. திரும்ப கொஞ்சம் நேரம் கழிச்சு ஃபோன் பண்றாரு, ஃபோன் போகல. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஃபேஸ்புக் ஐடியிலேருந்து இன்ஸ்டாகிராம் ஐடியிலேருந்து எந்த ஐடியுமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. குறுஞ்செய்தி, மெசேஜ், இமெயில் எல்லாம் வருமா அப்படின்னு காத்துட்டு இருக்காரு. ஆனால் எந்த மெசேஜ் வரல. ஒரு நாள், 2 நாள், 4 நாள் வரலையும் காத்திருக்காரு. ஆனால் அவருக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. இப்போ சோனியாவுக்கு என்னாச்சு, ஏன் அந்த பொண்ணு இப்படி பண்ணுது அப்படின்னு அவர் வந்து குழம்பி போறாரு.
இப்போ sonia சொன்ன அந்த அட்ரஸுக்கு போயிட்டு அவரை பற்றி விசாரிக்கிறாரு. ஆனாலும் அங்கே உள்ளவங்க எல்லாருமே இப்படி ஒருத்தர் இங்கே இல்லவே இல்லை அப்படின்னு எல்லாருமே சொல்லிடுறாங்க. இப்போ இவர் பயங்கர அதிர்ச்சியில் உறைஞ்சு போறாரு.
குழம்பி போய் ஒரு மூலையில வந்து உட்காந்து யோசிக்கிறாரு. அப்பதான் அவரு கொஞ்சம் கொஞ்சமா உணர்றாரு, நம்மள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணு பணத்தை கறந்துருக்கு அப்படின்னு அவர் உணர்றாரு. இப்ப அவர் எதுவுமே பேச முடியாம அவர் தவிக்கிறாரு. 10 நாள் ஆகுது, வெளில யார்ட்டுமே தொடர்பு கொள்ளாம வெளில போகாம வீட்டுல ஒரு மூலையிலே உட்காந்துருக்காரு. இப்ப விக்ரம் சிங்கோட மகனுக்கு சந்தேகம், ஏன் அப்பா போன் எடுக்க மாட்டாரு, என்னாச்சு, அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சா, உடனடியாக போய் பார்க்கணும் அப்படின்ட்டு மும்பையிலும் கிளம்பி மண்டிக்கு வரான். இப்ப மண்டிக்கு வந்து பார்த்தா அப்பா சோர்ந்து போய் உட்காந்துருக்காரு. அப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை, என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு அவனு கேட்கறான். அப்பதான் அவர் எல்லாமே சொல்றாரு. அதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண இந்த மாதிரி ஏமாத்திருச்சு அப்படின்னு எல்லா விவரத்தையும் சொல்றாரு. இவன் பயங்கர அதிர்ச்சி ஆகிறான். அப்பா என்னப்பா இந்த காலத்துல ஏன்ப்பா இப்படி இருக்கீங்க, போலீஸுக்கு உடனே புகார் கொடுக்கணும் வாங்கப்பா அப்படின்னு சொல்றான். ஆனாலும் அவரு அப்படிலாம் இல்லை, நம்ம கண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்துருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லாம இப்படியே விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனாலும் அவருடைய மகன் கேட்கல. உடனடியாக போலீஸுக்கு புகார் தராங்க. புகார் தந்தோடனே போலீஸாரும் நேரடியாக இவருடைய வீட்டுக்கு வராங்க. வீட்டோட கதவு பூட்டி இருக்கு. இப்ப கதவை உடைச்சி உள்ள போறாங்க. உள்ள போனா அங்க ஒரு கடிதம் மட்டும் இருக்கு. அந்த கடிதத்துல மரண வாக்குமூலம் அப்படின்னு vikram singh எழுதியிருக்காரு. அதாவது இவருடைய மரணத்துக்கு யாரும் காரணம் இல்லை, நானே தான் காரணம். முக்கியமா சோனியாவை எக்காரணத்து முன்னிட்டும் அவளை தண்டிக்க கூடாது. அவள் எப்படிதான் என்னை ஏமாத்திருந்தாலும் அவன் என்னுடைய மனைவி. பல வருஷமா இருளில் மூழ்கி கிடந்தேன். அப்ப இருளில் மூழ்கி கிடக்கும் போது எனக்கு வெளிச்சம் காட்டியவ தான் இந்த sonia. ஆனாலும் இப்ப இதே போல இவளை கைது செஞ்சு சிறையில் அடைச்சி இவளுடைய வாழ்க்கையும் இருளில் அடைக்கிறதுக்கு நான் விரும்பல. ஒரு நாள் வாழ்ந்தாலும் என்னுடைய மனைவியா வாழ்ந்துட்டா, அதனால இவளை கைது செய்யக்கூடாது, எந்த ஒரு தண்டனை தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் வருகிறேன் அப்படின்னு அதில் எழுதியிருக்காரு. இப்போ இதை பார்த்து, இந்த கடிதத்தை பார்த்து அனைவரின் கண்களையும் கண்ணீர் வழியுது. உடனடியாக போலீசாரும் அந்த வழக்கை முடிக்கிறாங்க. இப்படி சோசியல் மீடியா எத்தனையோ பேர் வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏத்திச்சிருக்கு. ஆனா இப்படியும் சில பேரோட வாழ்க்கையை இருட்டாவும் மாத்திருக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம எப்பொழுதும் இந்த உலகத்துல எச்சரிக்கையாவே இருக்கணும். கொஞ்சம் அசந்தோம்னா நம்மளோட வாழ்க்கை எங்கேயோ தூக்கி எறியப்படும். அதனால எச்சரிக்கையோடு நம்மளுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் கிடப்போம். நன்றி, வணக்கம்.